Hi friends, is ID Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெறிக்க விடுற அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஓவர்சீஸில் கூலி திரைப்படம் முதல் நாள் வசூல் eight point seven five million டாலர்ஸ்க்கு மேலே வசூலிச்சிருக்கிறதாக அந்த படத்தோடைய டிஸ்ட்ரிபியூட்டர் அஃபிஷியலாக இப்போ பார்த்தீங்கன்னா ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, போஸ்டரும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வெளியான எந்த ஒரு தமிழ் படத்துக்கும் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு மெகா ஓப்பனிங் எந்த ஒரு படத்துக்கும் கிடைச்சதே இல்லைங்க. So eight point seven five மில்லியன்றது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு சரித்திர சாதனை. ஏற்கனவே sun pictures வந்து இந்த படம் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் வச்சிருக்கிறதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் எந்த ஒரு படமும் ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் கிராஸ் பண்ணதே கிடையாது. நம்ம படம் அதுவும் ஏ சர்டிஃபிகேட் வாங்கி இவ்வளோ வசூல் வச்சிருக்குனாக்கா பிரம்மாண்டமான சாதனை. அதே போல் எந்த ஒரு இந்திய திரைப்படமும் நூற்றி ஐம்பது கோடி ஏ சர்டிஃபிகேட் வாங்கி தொட்டதே கிடையாது. ஸோ இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஹேட்டர்ஸுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே புரியாது. மொட்டையாக வந்துக்கிட்டு படம் சரியில்லை, படம் ஓடாது, இது ஆயிரம் கோடி அடிக்காது, அதாவது விளங்காமல் பேசுகிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். ஸோ அந்த கூட்டம் வந்து அவங்களோட ஹீரோவோட படமும் பெருசாக பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்க, அவங்களும் விளங்க மாட்டாங்க. நம்மளையும் பார்த்தீங்கன்னாக்கா தரம் தாழ்ந்து பேசுகிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம என்றைக்குமே பாசிட்டிவ் சைடில் நம்ம போவோம். வேறு லெவலில் தலைவர் கலக்கின்னு இருக்காருங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அடுத்தது அமெரிக்கா, அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு மில்லியன் டாலருக்கு மேலே வசூலிச்சிருக்கிறதாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. தமிழ் சினிமா எங்கேயோ போயின்னு இருக்குது அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். தமிழ் சினிமான்னு நான் சொல்கிறது தலைவரை தான். ஏன்னா அமெரிக்காவுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டாப் டென் படங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அதில் அஞ்சு படத்துக்கு மேலே தலைவர் படம் தான் இருக்கும். அதுலேயும் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தாறுமாறு தக்காளி சோறுன்ற மாரி நாலு மில்லியன் டாலர் ஜஸ்ட்டு படத்தோடைய ரிலீஸ் ஆகி ஒரு நாள் ஒன்றரை நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே நாலு மில்லியன்லாம் அசால்ட்டாக எடுத்துட்டார். இதெல்லாம் மற்ற நடிகர்கள்லாம் வாழ்நாள் கனவு ஃப்ரெண்ட்ஸ்.